கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதலையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நம் தேவனுக்கு நன்றி பலிகள், அதாவது ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்பதற்கு ஏதுவாக வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை நாம் தியானித்து அதனோடு கூட நம்ம ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்பது அது மிகவும் நன்றாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 11வது வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 11வது வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் தேவ ஆட்டுக்குட்டியாக நம்முடைய பாவங்களை, உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக அவருடைய ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரத்திலே யோவான் ஸ்நானகன் அவரை உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக காண்பித்துக் கொடுத்து நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும், நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் மேல் விழப்பண்ணி நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து நாம் தேவனுக்கு முன்பாக அன்பிலே பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கும்படியாக, நாம் தேவனிடத்தில் சேரும்படியாக, தேவனுக்கு முன்பாக அல்லது தேவனுடைய மகிமையிலே சேர்க்கப்படும்படியாக கிறிஸ்துவானவர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய ஜீவனை எவ்விதமாய் கொடுக்க போகிறார் என்பதை யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரத்திலே யோவான் ஸ்நானகன் அழகாய் அந்த ஒரு வாக்கியத்திலே அழகாய் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று. இந்த இடத்திலே பார்க்கும் பொழுது தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நம்மை எவ்விதமாய், அவர் நமக்கு எவ்விதமாய் மேய்ப்பனாக இருக்கிறார் என்கிறதையும், மேய்ப்பன் தனக்கு முன்பாக சென்று தன்னுடைய ஆடுகளுக்கு எவ்விதமான மேய்ச்சல்களை காட்ட இருக்கிறார் என்பதை விளக்கும் வண்ணமாக 10வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது அவர் தன்னை ஆடுகளுக்கு மேய்ப்பனாகவும் அந்த மந்தைக்கு வாசலாகவும் தன் தொழுவத்திற்கு வாசலாகவும் தன்னை எவ்விதமாய் காண்பிக்கிறார் என்பதை முதலாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்க முடியும். இந்த 11வது வசனத்திலே அவர் தெளிவாய் சொல்லிவிட்டார், நானே நல்ல மேய்ப்பன்.
நானே நல்ல மேய்ப்பன். நானும் நல்ல மேய்ப்பன் அப்படின்னு சொல்லல, எவ்வளவு எப்படி சொல்லிருக்காரு பாருங்க, நானே நல்ல மேய்ப்பன் அப்படின்னு. அதுல தெளிவா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம், இயேசு கிறிஸ்துவே நல்ல மேய்ப்பன். அந்த மேய்ப்பனுடைய குணாதிசயங்கள் அடுத்த நல்ல மேய்ப்பனுக்கு நீங்க நினைச்சிருக்கலாம், நல்ல மேய்ப்பன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னுடைய ஆடுகளுக்கு வந்து நல்ல மேய்ச்சலை காட்டுவார். எல்லாமே உண்மைதான். நல்ல தண்ணீர் காட்டுகிறது எல்லாமே உண்மைதான், எல்லாமே இருக்கு. தன்னுடைய ஆடுகளை அழகாய் பாதுகாத்துக் கொள்வதாக இருக்கட்டும், அல்லது ஆடுகளை அரவணைத்து இந்த ஆடுகளை ஒரு இடத்துல கூட்டி சேர்ப்பதாக இருக்கட்டும், அதற்கு நல்ல மேய்ச்சலை காட்டி அதை போஷிப்பதாக இருக்கட்டும், அதற்கு தண்ணீர் தேவைப்படும் பொழுது தெளிந்த நீரோடைகளுக்கு நேராக அழைத்து செல்வதாக இருக்கட்டும், இப்படி எப்பேற்பட்ட குணாதிசயங்கள் இருந்தாலும் கிறிஸ்துவானவருக்கு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நல்ல மேய்ப்பனுக்கு இருக்கிற ஒரு நல்ல குணாதிசயத்தை அந்த வசனத்தினுடைய இரண்டாவது பகுதியில அழகாய் சொல்லியிருக்கிறார் பாருங்க. நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். இதுல இருந்துதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் யார் நல்ல மேய்ப்பன் அல்லது யார் மேய்ப்பன் என்பதை இந்த ஒரு வாக்கியத்திலிருந்து அழகாய் தெரிந்து கொள்ளலாம். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். பாருங்க, அவர் எப்படிப்பட்ட விதமாய் அதை நம்மளுக்கு காண்பித்துக் கொடுக்கிறார் என்றால், ஏசாயா எழுதின ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 53வது அதிகாரம் 6வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நம்ம 53 என்று சொல்லும் பொழுதே மேசியாவினுடைய பாடுகளை குறித்து அது எவ்விதமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது இருந்தாலும், அதுல நம்முடைய பங்கு என்ன, நாம் அதில் எப்படி இருந்தோம், அதில் கர்த்தர் எவ்விதமாய் அதில் வெளிப்படுகிறார் என்பதை 53வது அதிகாரம் 6வது வசனத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து அவன் அவன் தன் தன் வழியிலே போனோம். எல்லாரும் ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து அவனவன் என்ன பண்ணுமா, தன் தன் வழியில, நமக்கு இஷ்டமான வழியில, நமக்கு பார்வைக்கு செம்மையாய் தோன்றுகிற வழியில நாம் போனோம். நீதிமொழிகளில் கூட அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷருக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று. நமக்கு இஷ்டமான வழியில, நம்முடைய பார்வைக்கு எது செம்மையா இருக்கிறதோ அல்லது நமக்கு இதுதான் கரெக்டான வழி என்று சொல்லி நாம் நடந்து கொண்டு ஆடுகளைப் போல அவனவன் வழி தப்பி திரிந்தோம், தன் தன் வழிகளிலே சென்று கொண்டிருந்தோம். கர்த்தர் நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் ஏற்றுக்கொண்டார் என்று இந்த ஆடுகளுக்காக, இந்த வழி தப்பி திரிந்த ஆடுகளுக்காக, தன் தன் சுய மார்க்கத்தின்படி திரிந்த ஆடுகளுக்காக நல்ல மேய்ப்பனாய் தன்னுடைய ஜீவனை கொடுத்து நமக்கு ஒரு மேய்ச்சலை காட்டியிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த ஆடுகள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ஊர்லதான் நம்ம ஆடுகள் வந்து பின்பாக மேய்த்து கொண்டு செல்கிற பழக்கம் உண்டு. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், சில தேசங்கள்ல மேய்ப்பன் முன்பாக செல்வான், அதற்கு பின்பாக தான் ஆடுகள் வரும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு சரியா தெரியல, நான் கேள்விப்பட்டது அப்படிதான். மேய்ப்பன் முன்பாக செல்வான், அந்த சத்தத்தை கேட்டு இந்த ஆடுகள் அப்படியே மேய்ப்பனுக்கு பின்பாகவே செல்லும் என்கிறத நாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை அதற்கு ஏற்றாற்போல் நாம் எடுத்துக்கொண்டமே ஆனால் இந்த நல்ல மேய்ப்பன் தன்னுடைய ஜீவனை கொடுத்து ஒரு வழியை காண்பித்துக் கொண்டு போகிற அந்த ஆடுகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்னன்னா, எதையாச்சும் பார்த்துச்சு அப்படின்னா அங்கங்க செதறி போயிடும். அப்படி ஒண்ணு போல போகும். ஒரு ஆடு போயிட்டுனா இன்னொரு ஆடு அப்படியே அது பின்தொடர்ந்து போயிடும். அப்போ இதற்கு ஒரு வழியை காண்பிப்பதற்கு ஜீவ மார்க்கத்திற்குள்ளாக ஜீவனுக்குள்ளாக பிரவேசிப்பதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மை மேய்ச்சலுக்கு நேராக இந்த பாதையின் வழியாக செல்ல வேண்டும் என்று தேவன் தன்னுடைய ஜீவனை கொடுத்ததை இந்த இடத்துல அதிக அழகாய் பார்க்க முடியும். அதனாலதான் நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பனுக்கான ஒரு அடையாளம் என்ன அப்படின்னா, ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்க வேண்டும். அதனாலதான் அப்போஸ்தலருடைய நடபடிகள் 20வது அதிகாரம் 28, நாம் அடிக்கடி தியானிக்கிற ஒரு வசனம் தான். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 20வது அதிகாரம் 28வது வசனத்தில் பார்க்கும் பொழுது, ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுயரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்தாவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எப்படி இருக்கணுமா? எச்சரிக்கையா இருங்கள். தேவன் தன்னுடைய சொந்த சுய ரத்தத்தினாலே, தன்னுடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட இந்த சபை, நம்ம எல்லாருமே அவருடைய ஆடுகளாய் இருக்கிறோம், அவருடைய மந்தையாய் இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த மேய்ப்பனுடைய பாதையிலே நாம் செல்லும் பொழுது, இந்த மேய்ப்பன் காட்டின பாதையிலே செல்லும் பொழுது நிச்சயமாகவே நாம் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைய முடியும் என்பதை அது அவர் நமக்கு கொடுத்த 9வது வசனத்திலே அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமாக இருக்கிறது. நானே வாசல், யோவான் 10:9, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டறிவான். பிரியமானவர்களே, கிறிஸ்துவானவர் நாம் செல்வதற்கு ஏற்ற ஒரு பாதையை நமக்காக வகுத்து வைத்திருக்கிறார். ஒரு பாதையில நாம் எவ்விதமான பாதையிலே செல்ல வேண்டும் என்பதை நமக்காக வைத்திருக்கிறார். அதை ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நாம் தியானித்து இந்த ஆராதனை செய்ய நிறைவு செய்ய இருக்கிறோம். ரோமருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 4வது மற்றும் 5வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். இதை சொல்லிட்டு தான் அடுத்து சொல்றாரு, நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு என்று. இந்த இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய பழைய மனுஷனை எவ்விதமாய் சிலுவையிலே அறைந்திருக்கிறார் என்பதை நாம் அதுல பார்க்க முடியும். அப்படியானால் நம்முடைய மேய்ப்பன் ஒரு பாதையிலே சென்றிருக்கிறார். இந்த மேய்ப்பன் சென்ற பாதையிலே செல்லும் பொழுது இந்த மேய்ப்பனை பின்பற்றி அப்படியே பின்பற்றி செல்லும் பொழுது நாமும் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைய முடியும். பிரியமானவர்களே, அதற்கு நாம் செய்ய வேண்டியது, மரித்ததற்கு பின்பாகத்தான் இந்த பரம கானானின் வாழ்க்கையை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது அல்ல. நாம் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால், கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிற மேலானதே என்னை தேடுங்கள் என்கிற வார்த்தையின்படி நாம் கிறிஸ்துவோடு கூட மரித்தோம். ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அதை நாம் என்ன பண்றோம்? ஞானஸ்நானத்துல என்ன பண்றோம்? We are proclaiming the death with Christ. நம்ம என்ன சொல்றோம்? நான் இயேசுவோடு கூட நான் மரித்து buried with Christ, நான் அடக்கம் பண்ணப்பட்டு விட்டேன், நான் கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு விட்டேன் என்பதை இந்த உலகத்திற்கு சாட்சியாக அறிவிக்கும் வண்ணமாக, இந்த உலகம் அதை உணர்ந்து கொள்ளும் வண்ணமாக, அல்லது இதை ஒரு அடையாளமாக நான் ஞானஸ்நானத்திலே கிறிஸ்துவானவர் எப்படி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டாரோ அதே போல என்னுடைய மேய்ப்பன் எப்படி சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தாரோ அதே போல என்னுடைய பழைய மனுஷரும் என்னுடைய பழைய வாழ்க்கையும் என்னுடைய பாவ வாழ்க்கையும் இதற்கு முன்பாக நான் பாவத்திற்கு அடிமையாக இருந்த என்னுடைய வாழ்க்கையும் கிறிஸ்துவோடு கூட அவருடைய சிலுவையிலே மரித்து அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு விட்டது. இப்பொழுது நான் உயிரோடு இருக்கிறது, நான் எழுந்திருக்கிறது, நான் கிறிஸ்துவை பற்றின விசுவாசத்தினாலே அவருடைய ஆவியினாலே நான் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற விசுவாசத்திலே வாழ்வோமேயானால் இந்த உலகத்தில இங்க வாழும் பொழுதே கானானினுடைய வாழ்க்கையை நாம் நிழலாட்டமே அனுபவிக்க முடியும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் வாழ்ந்திருக்கிறாரே, அவரால் வாழ முடிந்தது. அப்போஸ்தலனாகிய பவுலால் வாழ முடிந்தது. அநேக அப்போஸ்தலர் பேதுரு, யோவான் ஒவ்வொருவரும் அவர்கள் எவ்விதமாய் சகோதரர்களுக்காக ஜீவனை கொடுப்பதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று நிருபத்திலே எழுதின யோவான் ஏதோ தான் புதுசா எழுதினதில்லை, தான் பின்பற்றின பாதைகளை, அதாவது நீங்க நிருபங்களை பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர்கள் தாங்கள் எவ்விதமாய் வாழ்ந்தார்களோ அவருடைய வாழ்க்கையவே நிருபங்களை பரிசுத்தாவியானவரை கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆனால் நல்ல மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் அப்படின்னா இந்த நல்ல மேய்ப்பன், இப்படிப்பட்ட ஒரு நல்ல மேய்ப்பன் நமக்கு கிடைத்ததற்காக, இப்படிப்பட்ட நல்ல மேய்ப்பனை காணத்தக்கதாய் தேவன் நம்முடைய கண்களையும் இருதயத்தையும் திறந்ததற்காக நம் தேவனுக்கு ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்க போறோம். இதை விட ஒரு மேலான ஒரு நன்மை கிடைச்சிருமா? ஆடுகளுக்காக தன்னுடைய ஜீவனையும், இந்த ஆடுகள் பட்சிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக, திருடன் கையில அகப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய ஜீவனையும் கொடுத்த ஒரு நல்ல மேய்ப்பன் நமக்காக இருக்கிறார். அவர் நமக்கு ஒரு பாதையை காண்பித்திருக்கிறார். அதனாலதான் ரோமர் 6:5 அழகா சொல்லப்பட்டிருக்கு, நாம் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்கள் ஆனால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். ஆனா அவருடைய மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டது. அப்போ அந்த 2000 வருடத்திற்கு முன்பாக அந்த சிலுவையிலே இயேசு கிறிஸ்துவான என்னுடைய மேய்ப்பன் இயேசு கிறிஸ்துவானவர் மாத்திரம் அல்ல, அந்த இடத்துல இந்த என்னுடைய பழைய மனுஷனும் அந்த சிலுவையில தான் அறையப்பட்டிருக்கிறார். அவர் அடக்கம் பண்ணப்படும் பொழுது என்னுடைய பழைய மனுஷனும் அதில் அடக்கம் பண்ணப்பட்டு விட்டார்.
அப்படி பழைய மனுஷன் அடக்கம் பண்ணப்பட்டதுனால இப்பொழுது நான் இருக்கிறது புது ஜீவன் உள்ளவனாய், எந்தவித குற்ற மனசாட்சியும் இல்லாமல், எந்தவித குற்ற மனசாட்சியும் என்னுடைய பழைய மனுஷன் அவரோடு கூட மரித்து விட்டான் என்கிற நிச்சயத்தோடு கூட நம் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க முடியும். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பேதுருவை யோசித்து பாருங்க. 3 முறை மறுதலித்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை 3 முறை மறுதலித்தார். ஆயினும் அவர் தன்னை கர்த்தருடைய மரணத்தின் சாயலோடு இணைத்துக் கொண்டதன் நிமித்தமாக அந்த பழைய வாழ்க்கை எல்லாவற்றையும் மறந்து புதிய உயிர்த்தெழுதலின் சாயலாய் அவர் எப்படிப்பட்ட நிருபங்களையும் அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை நாம் பார்க்கும் பொழுது ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள் என்று சொல்லத்தக்கதாக அவ்வளவு தைரியமான ஒரு மனுஷனாக, தன்னுடைய பழைய மனுஷனை களைந்து போட்டு விட்டவராக, புதிய ஜீவனை தரித்துக் கொண்டவராக, மேய்ப்பனுடைய பாதையில் செல்கிற அப்படி ஒரு நல்ல ஒரு புதிய உயிர்த்தெழுதலுக்கான ஜீவனையும் புதிய உயிர்த்தெழுதலின் சாயலையும் தரித்துக் கொண்ட அப்போஸ்தலனாகிய பேதுருவை போல, அப்போஸ்தலர்களைப் போல, அநேக பரிசுத்தவான்களைப் போல நாமும் அந்த சாயலில் இணைக்கப்பட்டவர்களாய் தேவனுக்கு நாம் ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ஒவ்வொருவராய் நம்ம இருக்கிற இடங்களிலே முழங்கால் படியிட்டு இப்படிப்பட்ட நன்மைகளை தேவன் நமக்கு கொடுத்தது நிமித்தமாக இவ்விதமாய் தேவன் நமக்கு நல்ல மேய்ப்பனாக இருந்து நாம் ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து கொண்டிருந்தோம். எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று தெரியாது இருந்தோம். ஆனால் நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் அவர் மேல் ஏற்றுக்கொண்டார். இந்த அக்கிரமங்கள் எல்லாம், நம்முடைய பாவங்கள் எல்லாம் அவருடைய சரீரத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது கிழிக்கப்பட்டு பலியாக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இதை உணர்ந்தவர்களாக பாவத்திற்கு மரித்த நாம் இனி எப்படி அதனை பிழைப்போம் என்கிற வார்த்தையின்படி அந்த பாவமும் மரித்து விட்டது, பாவத்திற்கு காரணமான பழைய மனுஷனும் மரித்து விட்டான் என்கிற நிச்சயத்தோடு கூட இந்த இரட்டிப்பான நன்மைகளை உணர்ந்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம்.